Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஜாப் சீக்கராக இருக்கீங்க, ஒரு வேலையை வந்து தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் தான் வந்து பார்த்தீங்கன்னா tnemployment.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் தான் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா tnemployment, அதாவது தமிழ்நாடு வேலைவாய்ப்புத்துறை அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெப்சைட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா படித்த ஸ்டூடெண்ட்ஸும் சரி படிக்காத நபர்களும் சரி வேலைவாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அவதி அடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கருத்தில் எடுத்துக்கிட்டு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அது ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இந்த ஒரு வெப்சைட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, இதில் எப்படி வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணுறது, எந்த மாதிரியான ஜாப்ஸ் எல்லாம் இருக்கும், அந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் உள்ளே வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும். இல்லை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ஜாப்ஸ், ரீசெண்டாக என்ன ஜாப்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அது கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்ட்டி எயிட் தேர்ட்டி நைன் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்த லோக்கல் ஜாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை தாண்டி அதர் ஸ்டேட்டு அதர் ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய கேரளா, பெங்களூரு, ஹைதராபாத் அந்த மாதிரியான அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெப்சைட் மூலிமா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் சாரி மேலே டாப்பில் லேட்டஸ்ட் ஜாப் கொடுத்துருப்பாங்க, கேட்டகரி வைஸ் கொடுத்துருப்பாங்க, லொக்கேஷன் வைஸ் நீங்கள் ஜாப் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். அதுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து லாகின் ஐடி நம்மகிட்ட இருக்கணும். ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடும். நீங்கள் வந்து பு புதுசாக ஃபஸ்ட்டு யூஸராக வரீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஹேர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய mail I D, password, confirm password கேட்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு Submit சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் வந்து ஆயிரும். இப்போ நம்ம அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம் அப்படின்னா லேட்டஸ்ட் ஜாப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஷிப் போர்டு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வரும்போது சென்ட்ரல் எஜுகேஷனல்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வால்கின் இன்டர்வியூ வந்து இருக்குது. இது வந்து ஒரு டெம்பரரி போஸ்டிங் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா National Institute of Animal Nutrition and Physics சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாண்டிச்சேரியில். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் வந்து கவர்மெண்ட் ஜாப்பும் இருக்கும், ப்ரைவேட்டும் இருக்கும். நீங்கள் வந்து இது உங்களுக்கு ஓகே நீங்கள் சர்ச் பண்ணி தான் பார்த்து வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக நம்ம வந்து செக் பண்ணி ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நம்ம உங்களோட மொபைல் ஃபோன் மூலியமாகவே ஓப்பன் பண்ணிங்கனாலும் ஓப்பன் ஆகும், சரிங்களா? நீங்கள் வந்து டெஸ்க்டாப் மோடில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு இன்டர்ஃபேஸ் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அப்படி கீழே நம்ம வந்து கேட்டகரி வைஸாக நம்ம வந்து கிளிக் பண்ணும்போது நீங்கள் வந்து என்னெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியுமே, அதாவது பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணலாம். அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்கன்னா அதில் கிளிக் கிளிக் பண்ணலாம். ஏன்னா இப்போ வெப்சைட் வந்து இப்போ தான் ரீசெண்டாக லான்ச் பண்ணதுனால ஜாப் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். போக போக ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாப் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து இதில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி ப்ரைவேட் டிஎன் ப்ரைவேட்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஜாப்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வெப்சைட் போர்ட்டலில் இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க இந்த டிஎம்கே பீரியடில். இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க, அதுவுமே நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து மறுபடியும் லான்ச் பண்ண பண்ணியிருக்கலாமா இல்லை வந்து அதே ஃபன்னும் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் அது வந்து தெரிஞ்சுக்கிறேன், ஓகேங்களா? ஓகே, அப்படியே கீழே நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் அனலிட்டிக்ஸ் ஏகப்பட்ட ஜாப்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஜாப் வந்து கிளிக் பண்ணலாம். அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒரு ஜாப்ஸ் இருக்குது. இதை வந்து எழுபத்தோரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பழனி அப்படிங்கிற இந்த ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து அப்டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனிவேர் இந்தியா, இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதில் அப்படியே கிளிக் பண்ணி உள்ளே வரும்போது நேம் ஆஃப் போஸ்ட் வந்து அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எஜுகேஷன் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸு, சயின்ஸு, ஹியூமனிட்டிஸில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து ரீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியனான ஒரு போஸ்ட், ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட் வந்து முடிஞ்சு அப்ளை பண்ண முடியாது. இங்கே லேட்டஸ்ட் ரீசெண்ட் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கிளிக் கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து சான்ஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அப்படியே நம்ம வந்து இது இந்த ஒரு போஸ்டிங்க்கு நம்ம அப்ளை பண்ண பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருக்குது. அப்படி கீழே வந்து ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துட்டு அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து வரும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஆஃப்லைனில் பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைனில் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தான் விஷயமா வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்க்குற வரைக்கும் நல்லாயிருக்கு. எந்த ஒரு ஸ்லோவாக, அதாவது ஸ்லோவாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நல்லா ஸ்பீடாக நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஓப்பன் ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best. Thank you.